எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு இருபத்தாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் கோகுலாஷ்டமி. உடனே வெள்ளச்சீடை, உப்புச்சீடை, வெண்ணெய் இதெல்லாம் இப்போல்லாம் எல்லாம் ரெடிமேடாக பண்ணிடுறாங்க. கிருஷ்ணர் ஒன்று கொடுத்துட்றாங்க பொம்மையும், அதையும் சேர்த்து அங்கேயே கடைவாசல்லையே நீங்கள் அப்படியே நைவேத்தியம் பண்ணுற அளவுக்கு பண்ணிடுறாங்க. நிறைய இப்போது பாருங்கள், கோவில் அபிஷேகத்தை நீங்கள் வீட்டிலேருந்தே பார்த்துக்கலாம். அப்படின்னா அந்த இடத்துக்கு என்று ஒரு மரியாதை இருக்கிறது. அந்த இடத்துக்கு இடத்த ஒரு வாஸ்து அமைப்பு இருக்குது. இப்போ திருப்பதி இருக்குன்னா திருப்பதி இருக்கக்கூடிய இடம் வந்து மிகப்பெரிய இடம். அந்த இடத்துக்குன்னு நீங்கள் போய் போகும்போது அதுக்கு ஒரு புண்ணியம் உண்டு, அதுக்கு ஒரு பலன் உண்டு. அது மாதிரி தான் எல்லாத்தையும் வீட்டிலேருந்தே பார்த்துக்கிறேன் அப்படின்னா அது எப்படி சரியாக வரும்? ஒரு தடவை நாங்கள் ட்ராமா போட ஒரு ஊருக்கு போயிருக்கோம். I think Pudukkottai பக்கத்துலேயோ பட்டுக்கோட்டை பக்கத்துலேயோ பெரிய திடல், பெரிய திடல். இது ராத்திரி ஒம்பது மணிக்கு ட்ராமா வந்துட்டோம். மைக் செட்டுக்காரங்க இருக்காங்க, நாங்கள் இருக்கேன், இன்னும் ரெண்டு மூணு பேர் உட்காந்துருக்காங்க. பெரிய திடலில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் உட்கார இடத்துல ஒரு கேமராவை கொண்டு வந்து ஒருத்தர் வச்சார். எதுக்குங்க கேமரா? இல்லைங்க, எல்லாமே வீட்டிலேருந்தே பார்த்துருவாங்க சார், நாங்கள் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறோம். நீ லைவ் டெலிகாஸ்ட் எதை பண்ணுவேன்னு கேட்டேன். அதான் உங்கள் ட்ராமா, எங்கள் ட்ராமாவை பண்ணுறதுக்கு நீ எங்கிட்ட பர்மிஷன் தான் கேட்கணும், அதெல்லாம் பண்ண முடியாது. எங்கள் ட்ராமா வந்து போடுறதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறீங்க, அதுதான். அதுக்காக வந்து இது எப்படி எடுக்கும்? இல்லை இல்லை சார், அதே தான் நாங்கள் எடுத்துகிறோம். அதையே எடுத்தால் நீ எனக்கு வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுக்கணும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? சம்மந்தப்பட்டவங்களை கூட்டணும், நீ ஏன் பேசுகிற, நீ வெறும் வீடியோகிராஃபர் தானே அப்படின்னா. அப்புறம் வந்தார், என்ன சார்ண்ணா கொஞ்சம் மைக் ஆன் பண்ணுங்கள், எல்லோர் வீட்லேயும் தெரியுதா? தெரியுது. எல்லோரும் எல்லாருக்கும் வணக்கங்க, நாங்கள் மெட்ராஸ்லேருந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் வந்திருக்கோம். லொங்கு லொங்குன்னு காலையில் பஸ் ஏறி வந்து இங்கே வந்து நாடகம் போடுறதுக்கு வந்திருக்கோம். நீங்கள் வீட்டிலேருந்தே பார்க்குறீங்கன்னா இந்த கேமராமேனை நீங்கள் அங்கே அனுப்பிச்சிருந்தீங்கன்னா நாங்கள் மெட்ராஸ்லேயே பர்ஃபார்ம் பண்ணியிருப்போமே, இங்கே பார்த்துருக்கலாமே, எதுக்காக எங்கே இவ்வளோ தூரம் வர சொன்னீங்க? இது சரியாக வராது. நாடகம் என்பது நேராக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் நேராக வந்தால் நாங்கள் நாடகம் போடுறோம். இப்போ நாடகம் ஆனால் வீடியோவில் நாங்கள் காட்ட மாட்டோம். இதே ரேஞ்சில் போச்சுன்னா அப்படியே தீபாரதனுங்க அங்கேயே வீட்டிலேருந்தே பார்த்துக்கிறோன்னா அந்தந்த இடத்துக்கு உண்டான மரியாதை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்கிறது நியாயம்னு பட்டவங்க நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம்.
இப்போ இப்போ அப்படியெல்லாம் ஒரு நாடகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறவங்க பரவாயில்லைங்க, அடுத்த தடவைலேருந்து என்னை கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். மைக் ஆஃப், கேமரா ஆஃப் பண்ணுப்பா, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டேன். கேமரா அங்கேருந்து எடுக்க சொல்லிட்டேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் கொடுத்து ட்ராமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கர்டனை திறந்து பார்க்குறேன், ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே உட்காந்துருக்காங்க. எல்லாம் அக்கம் பக்கத்து வீடு தான். அது எதுக்கு? அது ஒரு சின்ன ஒரு சோம்பேறித்தனம். இப்போ சினிமாலாம் வந்துருச்சு எல்லாமே. அப்படியே ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பார்த்தாலும் ஒன்று தான், ஓடிடியில் பத்து நாள் கழித்து பார்த்தாலும் ஒன்று தான், அதே ஆரம்பம் தான், அதே கிளைமேக்ஸ் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால் இப்போ என்ன ஆகிடுச்சு, சரி அது எதுக்கு பார்க்கணும்? ஒரு சினிமா தியேட்டருக்கு போய் ரெண்டு பேர் இல்லை ஒருத்தருக்கு ஒரு ஆயிரம் ரூபா செலவழித்து ஒரு படம் பார்க்கறதுக்கு ஆயிரம் ரூபா பணம் கட்டினா வருஷம் முழுக்க எத்தனை படம் வேணால் பார்க்கலாம், எல்லா லாங்குவேஜ்லேயும் பார்க்கலாம், எல்லா லாங்குவேஜ் படத்தையும் நம்ம தமிழ்லேயே பார்க்கலாம். இவ்வளோ வந்துருச்சு வசதி. வசதிகள் அதிகமாக அதிகமாக சோம்பேறித்தனம் அதிகமாகத்தான் ஆகும். இல்லை அது ஒரு சௌரியம் கூட வச்சுக்கலாம், பட் அது நமக்கு ஒத்து வராது. நாடகம்ங்கிறது அந்த நாடகம். அதே போல் நிறைய பேர் நாடகத்தை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அனுமதி இலவசம். எதுக்கு அப்படியே இலவசமாக கொடுக்கணும்? இலவசமாக நீங்கள் சாப்பாடு கொடுங்க, படிப்பு கொடுங்க, ட்ரெஸ்ஸை கொடுங்க, ஓகே, அதெல்லாம் அடிப்படை தேவைகள். அதை விட்டுட்டு பொழுதுபோக்க போய் ஏன் இலவசமாக கொடுக்குறீங்க? இந்த ஃப்ரீயாக முதல்ல ஒரு குவார்ட்டர் பாட்டில் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி, ரேஸுக்கு போகிறச்சு முதல்ல நான் டிக்கெட் டிக்கெட் வாங்கி தரேன் அந்த மாதிரி, அந்த அதெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயங்கள். அந்தந்த கலைக்கு உண்டான மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். சண்முக சுந்தரம் ராஜா ஏந்துக்க போகிறார், வந்து ஊது அப்படிம்பாங்க, தெரியும்ல, தில்லா நம்ம நம்மள வைத்தி. அந்த மாதிரியெல்லாம் இங்கே நடக்காது. ஓகேயா? அடுத்தது இப்போ வந்து திரைப்பயணம். ஒரு முக்கியமான படம் ஜீன்ஸ், சங்கருடைய ஜீன்ஸ் படம். அதுக்கு முன்னாடி படம் தான் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாளைக்கு சங்கர் வந்து உங்களை பார்க்கணுங்கிறார் சார் அப்படின்னு அவங்க ஆஃபீஸில் சொன்னாங்க. வர சொல்லுங்கள் தாராளமாக, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சங்கர் வந்தார். வந்துட்டு என்ன சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், ரொம்ப நல்ல க்ரோத் சங்கர் உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் அன்றைக்கி குமுதத்தில் கூட பேட்டி கொடுத்துருந்தீங்க, SVeShekher மாதிரி ஒரு ட்ராமா ட்ரூப்பு ஆரம்பிக்கணும்னு கொடுத்துருந்தீங்க. ஆமாம் சார், நல்ல வேளை நீங்கள் ஆரம்பிக்கலை, அதான் பெரிய டைரக்டர் ஆகிட்டீங்க அப்படின்னு சிரித்தார். நல்ல சென்ஸ் ஆஃப் ஹியூமர். சார் வந்து ஜீன்ஸ்னு ஒரு படம் எடுக்கிறேன் சார், நீங்கள் ஐஸ்வர்யா ராய்க்கு அப்பாவாக நடிக்கணும். நான் சொன்னேன், நானே ஒரு பொண்ணுக்கு அப்பா தான், அந்த பொண்ணு ஐஸ்வர்யா ராய் அளவுக்கு அழகாக தான் இருப்பா, அனுராதான்னு பேர், அதனால் இப்போ எதுக்கு சார் பண்ணுறது அப்படின்னு. அப்பா வேஷம் பண்ணிட்டா தமிழ்நாட்டில் அவ்வளோதான், அப்பா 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 அப்பான்னு எல்லா படத்துலையும் அப்பா வைக்க அப்பா அப்பான்னு ஆகிடும் அப்படின்னு. இல்லை சார், அது நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படின்னார். இல்லை சார் வேணாம் சார் அப்படின்னேன். சரி ஒன்று பண்ணலாம் சார், லக்ஷ்மிக்கு பையன் ரோல் பண்ணுறீங்களா அப்படின்னார். ஓஎஸ் கண்டிப்பாக பண்ணுறேன்னே அப்படின்னு. லக்ஷ்மிக்கு பையன் தான், ஆனால் வந்து ஐஸ்வர்யா ராய்க்கு அப்பாவாக வருவீங்க அப்படின்னார். அவருடைய அந்த ஒரு அந்த இன்டெலிஜென்ட் அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி சார் பண்ணுறேன், இதில் என்ன இருக்குது, it's okay. ஆனால் எனக்கு என்னென்னா பிராண்ட் பண்ணிவிடுவாங்களோன்னு ஒரு இதுதான். ஒரு சாதாரணமாக எனக்கு சாதாரணமாகவே இன்னும் தலை நரைக்கலை, தேவையில்லாத இங்கே இங்கே வெள்ளை தடவி அங்கே வெள்ளை தடவி கொஞ்சம் நான் என்ன சொல்கிறேன்னு மெதுவாக பேச வச்சு எல்லாம் எவ்வளோ தூரம் சரியாக வரும்னு தெரியல சார் அப்படின்னு. இல்லை இல்லை அப்படின்னா ஐ said okay. அப்புறம் சொன்னார், சார் படத்தில் மொத்தம் ஆறு சீன் சார், ஒரு சீன் வந்தால் வரும், வராட்டா இல்லை. ஒரு அரிவாளை வச்சுக்கிட்டு நீங்கள் மரத்தை வெட்டுற மாதிரி அதை வந்து அரிவாளை வச்சுட்டு வெட்டிட்டார் வெட்டிட்டாருங்கிற மாதிரி அதே டைலாக்லேயும் இருக்கிறதுனால அந்த சீன் வந்தால் வரும், இல்லைன்னா இல்லை சார் அப்படின்னார். அப்புறம் நான் ஸ்கிரிப்டு கொடுக்குறேன் சார், படிச்சிடுங்க, அதில் நீங்கள் என்ன ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா உங்கள் பேட்டர்ன் ஆஃப் ரோல் தான் இது அப்படின்னு. ரொம்ப இன்னசென்ட் ஃபாதர், வெள்ளையப்பன்னு பேர். அதெல்லாம் ஓகே சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு பேசினேன். சம்பளமும் மிகப்பெரிய சம்பளம், I think ten லேக்ஸ்ன்னு நினைக்கிறேன் அஞ்சு நாளைக்கு. அப்போது அது அது வந்து நான் வாங்கிய அதிகமான சம்பளம் உள்ள ஒரு படம் ஜீன்ஸ். அப்போது ஷூட்டிங் கரெக்டாக போயிட்டோம். போனோடனே ஃபஸ்ட் டே ஸ்கிரிப்ட் படிச்சிட்டிங்களா சார், ஏதாவது ஆட் பண்ணியிருக்கேன்? ஒன்றும் ஆட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை சங்கர், எல்லாமே கரெக்டாக இருக்குது. சும்மா நீங்கள் என்கிட்ட கொடுத்தீங்களேங்கிறதுக்காக அதில் எதாவது ஆட் பண்ணுறதுக்கு எனக்கு மனசு வரல. சுஜாதா தானே எழுதியிருக்காரு, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, எனக்கு அதில் புதுசாக ஆட் பண்ணி எதையாவது பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, அது அப்படியே இருக்கட்டும், அவன் போட்டோம். நம்ம வேணால் பர்ஃபார்ம் பண்ணும்போது ஏதாவது வந்ததுன்னா நம்ம ஆட் பண்ணலாம், அது உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் வச்சுக்கோங்க. ஓகே சார் அப்படின்ட்டார். அதை பார்த்து ஃபஸ்ட்டு டே அந்த கண்ணோடு காண்பதெல்லாம் சீன் நினைக்க, அந்த சீன் சாங்கு, அந்த சாங்கு அது சே இந்த நம்ம இதில் தான் ஃபிலிம் சிட்டியில் தான் எடுத்தாங்க. நம்மளுடைய தமிழ்நாடு அரசு திரைப்பட கல்லூரி அங்கே இருந்த செட்டில் அங்கே ஒரு ரவுண்டு செட் ஒன்று இருக்கும், அங்கே எடுத்தாங்க. அடுத்தது வந்து ரெண்டு நாளைக்கு ரயில்வே ஸ்டேஷன், I think திருவள்ளூராக இந்த பக்கம் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன், அங்கே ஒரு ட்ரெயினை வாடகைக்கு எடுத்து அங்கே எடுத்தாங்க. ஐஸ்வர்யா ராயோட ஐஸ்வர்யா ராய் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அதுக்குள்ளே ஐஸ்வர்யா ராய்க்கு எப்படின்னா அப்பப்போ டைலாக்கை வந்து அவங்களுக்கு சொல்லி சொல்லி அதை பாடம் பண்ணி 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 வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு மாதிரி டென்ஸாகவே இருப்பாங்க. அப்புறம் அந்த ஒரு இது, அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் இன்னொரு சீன் நான், லக்ஷ்மி, அப்புறம் என்னுடைய ஒய்ஃபாக நடித்த ஜானகி, இவங்க எல்லோரும் சேர்ந்து பண்ணுறது. அப்புறம் ஒரு சீனில் மட்டும் இது வேணாம் சார் சங்கர், சரியாக இருக்காது, ரொம்ப பழைய இது அப்படின்னு. என்னென்னா அந்த என்னடா இப்படி இருக்க, சும்மா கலகலன்னு சிரிடா அப்படிம்பாங்க. உடனே கல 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 அப்படிம்பேன். இது ரொம்ப பழசு சார், ரொம்ப பழைய ஜோக்கு, இப்போ போய் நீங்கள் சொல்லுங்கள் சார், தியேட்டரில் அப்படி ஒரு லாஃப்டர் வரும் அப்படின்னா நான் உடனே சரின்னு சொல்லிட்டேன். ஏனென்றால் வந்து நம்ம ஒரு டைரக்டர் படம் போகிறோம், டைரக்டர் நமக்கு அவ்வளோ ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. பட்டு டைரக்டர் இது வேணும்னு சொல்லும்போது இல்லை இல்லை நான் பண்ண மாட்டேன், இதனால் என்னோடய இமேஜ் இமேஜ் போகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அது ஒரு கொஞ்சம் பழைய ஜோக்காக இருக்கிற மாதிரி இருந்தது. எப்போதுமே இந்த காமெடியான சில வசனங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து டைரக்டரே எழுதியிருந்தால் கூட ஆடியன்ஸ் என்ன நினச்சிப்பாங்க, அந்த அவங்களே சொந்தமாக பேசுகிறாங்க போல இருக்குது. ஏன்னா ஆக்டர்ஸ் பேசுகிற எல்லா வசனங்களும் அவங்களே பேசுகிற மாதிரி ஒரு பெருவாரியான ரசிகர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கும். சொன்னால் நிஜமாகவே தியேட்டரில் அப்படி ஒரு லாஃப்டர். அந்த படத்துலேயே ஒரு பொண்ணுன்னா ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணுன்னா ரெண்டு பொண்ணு, ஒரு பொண்ணு பிறந்திருக்கலாம், இல்லை பிறக்காமல் போயிருக்கலாம், பிறந்து செத்துருக்கலாம், இல்லை வேற எங்கேயாவது வளர்ந்துருக்கலாம், இது மாதிரி சொல்லி அது ஒரு சீன். அது அது வந்து ரொம்ப எப்பவும் இன்றைக்கும் எனக்கு என்னுடைய பேரன் வந்து இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், பெரிய படிப்பு. அவனோட கிளாஸ்மேட்டு ஒரு பொண்ணு, அந்த காது காதம்பரின்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு வீட்டில் வந்து இந்த ஜீன்ஸ் படம் இதை பார்த்துட்டு கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு ஐம்பது தடவை அதை போட்டு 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 பார்த்து நெக்ஸ்ட் டே வந்து ஸ்கூலில் ஆரியன்கிட்ட, என் பேரங்கிட்ட, நான் உங்கள் தாத்தாவுடைய இது பார்த்தேன், சூப்பர் அப்படின்னா அந்த பொண்ணு ஜீன்ஸு டைலாக்கை சொல்கிறது. ஸ்கூல்லேருந்து வந்தது வரல, புக்கு போடல, அங்கே போடல, தாத்தா ஜீன்ஸ் போடு, ஜீன்ஸ் போடு தாத்தா, காது பார்த்துட்டா நான் பார்க்கல உன் படம் அப்படின்னு சொல்ல போட்டு இவன் ஒரு பத்து தடவை. அப்போ என்னன்னா நமக்கு ஒரு அதிர்ஷ்டம், என்ன தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறை எனக்கும் அவனுக்கும் கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே வித்தியாசம். ஆனால் அந்த அறுபத்தைந்து வருடங்களுக்கு இளமையான ஒரு குழந்தை அதை ரசிக்கிறதுனா அது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். இதுதான் இந்த ஜீன்ஸு. ரொம்ப ஒரு உலக அதிசயங்கள்லாம் காட்டப்பட்ட படம். ஆனால் இந்த படத்தில் பெரிய பர்ஃபார்மிங் ஸ்கோப்பு அண்டு எப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு இது வந்து ராதிகா நாசர், அடுத்தது நம்மளோடது, அப்புறம் தான் இந்த உலகம் மேட்டர்லாம் ரசிக்கப்பட்ட ஆர்டரில் சொல்கிறேன்.
அண்டு எல்லாத்தையோடையும் ஒரு பெரிய ஒரு விஷயம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், இது இட்ஸ் பெரிய ஹிட் ஃபிலிம், இன்றளவும் பேசப்படுகின்ற ஒரு படம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா எல்லா படத்துலையும் அப்பா கேட்டாங்க. அது சிலது ஒத்துக்கிட்டேன், சிலது நான் ஒத்துக்கலை. எனக்கு மனசு சும்மா அப்பா நான் பேப்பர் படிச்சுட்டு இருப்பாங்க, பொண்ணை கேட்டு ஹீரோ வருவார், மாடியில் இருக்கிறப்போ யாராவது சொல்லுவாங்களே, அப்பா உட்காந்துட்டு மாடி ரூமில் பொண்ணு இருக்குது போய் பாருன்னு, கொஞ்சம் உட்காரு அவங்கள வர சொல்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சினிமாலாம் நமக்கு இன்னும் பண்ண மனசு வரல, அவ்வளோதான். ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஜோக்ஸ். உண்ணாவிரத்தில் தலைவர் பிரியாணி சாப்பிட்லையாமே? ஆமாம்ப்பா, அவசரத்தில் பல்செட்டை வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டாரு. விஷ்ணு, கோவை. கட்சியில் ஒரு கருப்பு ஆடு இருக்குன்னு தலைவர்கிட்ட சொன்னது தப்பாக போச்சு. ஏன் என்னாச்சு? அடுத்த உண்ணாவிரதத்தில் அந்த ஆட்டை பிரியாணி பண்ணி போட்டுடணும் அப்படின்றாரு. வி மாரீஸ்வரி, தூத்துக்குடி. இந்த ஆடு ஜோக்கு மாரீஸ்வரி இருந்தது. உடனே யாரோ நான் தலைவரை சொல்லிட்டேன்னு பொங்கி எழுந்து ஓடி வந்துட போகிறாங்க சில பேர். கூந்தல் போட்டிக்கு போனீங்க, ஏன் பரிசு கிடைக்கல? என்னத்தை இழுத்து பார்த்தாங்க, கையோடு வந்துருச்சு சௌரி. ம் எம் கல்லூரி ராமன், ராமநாதபுரம். பள்ளி நாடகத்தில் நடித்த போது முட்டை திருட்டியாமே ஏன்? அது ஆயாம்மா வேஷத்தில் நடித்தேன், அந்த தோஷம்தான். திவ்யா, மதுரை. மாமனார் ஊருக்கு போகிறதுக்கு நீ ஏன்டா வருத்தப்படுற? வீட்டில் நான் மாத்திரம் தனியாக சமைக்கணும் இல்லை, நினச்சாலே பக்கு பக்குங்குது. பா சுபானு, காரைக்குடி. பரவாயில்ல, நாம்பளை சமைக்கிறதுங்கிறது அவ்வளோ கஷ்டமான விஷயமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பொம்பளை வேலைக்கு போனால் ஆம்பளை சமைக்க போகிறாங்க, இதில் என்ன இருக்குது? ஓகே, அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் அவரை பற்றி என்ன அவ்வளோ எத் எத்தனை வேணால் சொல்லிட்டு போகலாம் மகா பெரியவரை பற்றி. ஆனால் அதை வந்து ஒரு தீர்க்கதரிசி ஞான திருஷ்டிங்கிறது மகா பெரியவருக்கு சர்வசாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் வந்து ஹூப்ளி ராமசாமி அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து செகந்திராபாத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கார். அதாவது விஜ விஜயவாடா விஜயவாடாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. விஜயவாடாவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் மெட்ராஸுக்கு ஒரு வேலையாக வந்திருக்காரு. அப்படியே வந்துட்டு நேராக பெரியவரை பார்த்து, பெரியவா நமஸ்காரம் அப்படின்ட்டு, பெரியவா நமஸ்காரம், என்ன ஹூப்ளி ராமசாமி தானே? ஆமாம், ஹூப்ளி ராமசாமி தான் அப்படின்னு. ஆ, எங்கே மெட்ராஸ்லேருந்து தானே வர அப்படின்னாரு. இல்லை பெரியவா, நான் விஜயவாடையிலேருந்து வரேன், இப்போ அங்கே தான் வேலை.
இல்லையே, நீ மெட்ராஸ்லேருந்து தானே வர அப்படிங்கிறார். உடனே பெரியவாளுக்கு புரியலையோன்னு அவர் நினச்சிட்டு, இல்லை பெரியவா, நான் விஜயவாடாவில் தான் வேலையில் இருக்கேன், மெட்ராஸ்லேருந்து மெட்ராஸ்க்கு வந்துருந்தது அப்புறம் தான் இங்கே வர முடியும், அதனால தான் நான் வந்து விஜயவாடாவில். இல்லைப்பா, நீ மெட்ராஸ்லேருந்து தான் வர, ஓகேயா அப்படின்ட்டு பெரியவா பிரசாதத்தை கொடுத்துட்டார். பெரிய சரி, பெரியவா எதுக்கு மெட்ராஸ்லேருந்து வரேன் மெட்ராஸ்லேருந்து வரேன் அப்படிங்கிறாரு தெரியல. வந்தோடனே ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வாரம் லீவு கேட்கலான்னு ஃபோன் பண்ணால், நானே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன்ப்பா, உனக்கு வந்து முந்தா நேற்றுக்கே ட்ரான்ஸ்ஃபர் போட்டாங்க மெட்ராஸுக்கு. ஐயோ, நான் மெட்ராஸ் கேட்கவே இல்லையே, நான் செகந்திராபாத் தானே கேட்டேன். நீ என்ன கேட்டேன் என்னங்கிறது தெரியாது, உன்னை மெட்ராஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு, நீ நேற்றுக்கே வந்து ரிலீவ் ஆகிட்டு இருக்கணும், பரவாயில்ல, உடனே இன்றைக்கி கிளம்பி வா, நாளைக்குள்ளே அங்கே வந்து ரிலீவ் ஆகிட்டு மெட்ராஸில் ஜாயின் பண்ணிவிடு, புரியுதா அப்படின்ட்டு வச்சுட்டார் ஃபோனை. என்னடா இது, நான் வந்து அப்போது நான் வந்து பெரியவாளை பார்த்தபோது அப்போவே எனக்கு மெட்ராஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, அதனால தான் அவர் நீ மெட்ராஸ்லேருந்து வரேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். நமக்கு அது புரியல, பெரியவா ஏதோ தப்பாக சொல்கிறாரோன்னு நம்ம நினச்சது எவ்வளோ பெரிய மடத்தனம் அப்படின்னு. அப்புறம் தான் நான் ஒன்றே ஒன்று தான் நினச்சேன், இனிமேல் செய்யக்கூடாது ஒன்று, பெரியவா என்ன சொல்கிறாலோ அதுவே சரி அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு உடனே போயிட்டு டிரான்ஸ்ஃபரை வாங்கிட்டு மறுபடியும் மெட்ராஸுக்கு வந்து வேலைக்கு சேர்ந்தோன்னே மறுபடியும் போய் பெரியவாகிட்ட, பெரியவா நான் மெட்ராஸ்லேருந்து தான் வரேன். ஆமாம், நீ இப்போ மெட்ராஸ்லேருந்து தான் வரேன் அப்படின்னாராம் பெரியவர். ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Mylapore M L A at Gmail dot காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा.